Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 27ஆம் தேதி மார்ச் மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, இனப்படுகொலைக்கு எதிரான பிரிட்டனின் நடவடிக்கை ஒருதலைப்பட்சமானதாம், இராணுவத்துக்கு ஆதரவாக அனுரவின் அரசாங்கம் குரல். ஸ்ரீலங்கா இராணுவத்தின் முன்னாள் படைத்தளபதிகள் மற்றும் கடற்படையின் முன்னாள் தளபதி ஆகியோருக்கு எதிராக பிரிட்டனால் விதிக்கப்பட்டுள்ள தடை ஒருதலைப்பட்சமான நடவடிக்கை என்று ஸ்ரீலங்கா அரசாங்கம் அறிவித்துள்ளது. இலங்கையில் மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டனர், போர்க்குற்றங்களை புரிந்தனர் என்ற குற்றச்சாட்டில் முன்னாள் இராணுவ தளபதிகளான சவேந்திர சில்வா மற்றும் ஜகத் ஜெயசூரிய, முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட, விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து பிரிந்து சென்ற கருணா எனும் விநாயகமூர்த்தி முரளிதரன் ஆகியோருக்கு எதிராக பிரிட்டனால் தடைகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்த தடைகள் தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் வெளிப்படுத்தியுள்ளார். இதன்போது அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, பிரிட்டனின் தடையானது தவறானது என்பதுடன் இலங்கையின் நல்லிணக்க முயற்சிக்கு எவ்விதத்திலும் ஒத்துழைப்பாக அமையாது. மாறாக இது இலங்கையில் சிக்கலையே தோற்றுவிக்கும். பொறுப்புக்கூறல் மற்றும் நல்லிணக்கம் தொடர்பில் தேசிய பொறிமுறையை பலப்படுத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருகின்றது. மேலும் கடந்த கால மனித உரிமை மீறல்கள் உள்நாட்டு பொறுப்புக்கூறல் வழிமுறைகள் முறைமையால் கையாளப்பட வேண்டும் என்பதிலும் அரசாங்கம் உறுதியாக உள்ளது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இராணுவ அதிகாரிகளுக்கான இராஜதந்திர தாக்குதல் தான் பிரிட்டன் விதித்துள்ள தடை. ஸ்ரீலங்கா இராணுவத்தினருக்கு பிரிட்டனால் பிறப்பிக்கப்பட்டுள்ள தடை ஓர் ராஜதந்திர தாக்குதலாகும் என்று இலங்கையின் ராஜதந்திரியான தயான் ஜெயதிலக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இலங்கையின் இராணுவ மற்றும் கடற்படை அதிகாரிகளுக்கு எதிராக பிரிட்டனால் பிறப்பிக்கப்பட்டுள்ள தடை பாரதூரமானது. இந்த தடை உண்மையான விசாரணைகளுக்கு அமைய நடத்தப்படவில்லை. கனேடிய நீதியமைச்சர் ஹரி ஆனந்த் சங்கரியே ஸ்ரீலங்கா இராணுவத்தினருக்கு எதிராக பிரிட்டன் பிறப்பித்த தடைகளின் பின்னணியில் உள்ளார். போரின் போது ஒரு தரப்பில் இருந்தவர்கள் மீதே குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. புலம்பெயர்ந்து வாழும் தமிழர்களுக்குள் புலித்தலைவர்கள் உள்ளனர். அவர்களில் ஒருவரின் பெயர் கூட பிரிட்டனின் தடைப்பட்டியலில் இல்லை. கனடாவின் புதிய நீதியமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி இலங்கையில் இடம்பெற்ற யுத்தத்தின் போது இன அழிப்பு இடம்பெற்றதாக கனேடிய நாடாளுமன்றில் பிரேரணை சமர்ப்பித்து பெரும்பான்மையுடன் நிறைவேற்றிய அரசியல்வாதியாவார் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வாக்குகளுக்கான அரசியலே இராணுவத்தினர் மீதான தடை, பிரிட்டனை சாடுகின்றார் மஹிந்த. இலங்கையின் முன்னாள் இராணுவ தளபதிகளுக்கு எதிராக பிரிட்டனால் முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுக்கள் வாக்குகளை மையப்படுத்திய நடவடிக்கைகளே என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இலங்கையின் முன்னாள் படைத்தளபதிகளுக்கு எதிராக தடைகளை விதிப்பதாக பிரிட்டன் அறிவித்துள்ளது. இந்த தடைகளை விதிப்பதற்காக பிரிட்டனால் முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் மிகவும் தவறானவை என்பதுடன் அவை ஆதாரங்கள் இல்லாதவையுமாகும். புலிகளுக்கு எதிரான போரை முன்னெடுப்பதற்கு நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியாக நானே அப்போது முடிவெடுத்தேன். அந்த முடிவை பாதுகாப்பு தரப்பினர் செயற்படுத்தினார்கள். 2002ஆம் ஆண்டு சமாதான ஒப்பந்தம் செய்யப்பட்டது. ஆனால் 2002ஆம் ஆண்டு தொடக்கம் 2005ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் வரையில் விடுதலை புலிகள் 363 படுகொலைகளை புரிந்துள்ளனர். 2005ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் நான் ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் புலிகளின் தாக்குதல் உக்கிரமடைந்தது. இப்படி தாக்குதல்கள் நடந்தும் சமாதானமே வேண்டும் என்பதற்காக ஜெனீவா மற்றும் ஒஸ்லோவில் நடைபெற்ற பேச்சுக்களில் எமது அரசாங்கம் பங்கேற்றது. இவற்றை புலிகள் ஒருதலை பட்சமாகவே நிறுத்தினர் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தென்னக்கோன் நீக்கம் ஏப்ரல் 9 தீர்மானம். பதில் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை பதவி நீக்கம் செய்யக்கோரும் பிரேரணை ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி 9ஆம் தேதியளவில் நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்டு நிறைவேற்றப்படும் என்று அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். பதில் போலீஸ் மா அதிபரை பதவி நீக்க கோரும் பிரேரணை 115 எம்பிக்களின் கையொப்பத்துடன் சபாநாயகரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. இதன் அடுத்த கட்ட நகர்வுகள் தொடர்பில் அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அமைச்சர் நலிந்த ஜெயதிச நேற்று விளக்கமளித்துள்ளார். இதன்போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அரச பல்கலைக்கழகங்களில் பொது உளச்சார்பு பரீட்சை, மாணவர்கள் எதிர்த்து போராட்டம், போலீசார் குவிக்கப்பட்டு குழப்பம். அரச பல்கலைக்கழகங்களில் முன்னெப்போதும் இல்லாத வகையில் பொது உளசார்பு பரீட்சையை சுகாதார அமைச்சு அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த பரீட்சை எமக்கு தேவையற்றதொன்று என்று தெரிவித்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களால் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவக்கூட முன்றலில் நேற்று போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மாணவர்களின் இந்த போராட்டம் யாழ்ப்பாண நகரை நோக்கி நகர்ந்தபோது பெருமளவான போலீசார் குவிக்கப்பட்டு மாணவர்களுக்கு கடும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இதையடுத்து திருநெல்வேலி சந்தியில் போராட்டம் இடம்பெற்றது. இது தொடர்பில் போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் தெரிவித்துள்ளதாவது, தனியார் பல்கலைக்கழகங்கள் மற்றும் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களிலிருந்து தாதியியல், மருந்தாக்கவியல், மருத்துவ ஆய்வுக்கூட விஞ்ஞானம் ஆகிய பதவிநிலை வெற்றிடங்களுக்கு புதிதாக ஆட்களை உள்ளிருப்பதற்காக அரச பல்கலைக்கழகங்களில் முன்னெப்போதும் இல்லாத வகையில் பொது உளசார்பு பரீட்சை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதுவரை காலமும் பாட பெறுமதிக்கான தரப்புள்ளி சுட்டன், அதாவது GPA அடிப்படையிலேயே நிரப்பப்பட்டது. ஆனால் தற்போது GPA சுட்டெண்ணை கொண்டிருக்காதவர்களும் தகுதியற்றவர்களும் கூட இந்த வேலைவாய்ப்பில் இணைத்து கொள்ளப்பட சாத்தியங்கள் உருவாகியுள்ளன என்றனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக படையினர் மீதான தடை நீதிக்கான ஒளிக்கீற்று, ஸ்ரீதரன் எம்பி தெரிவிப்பு. இலங்கையில் தமிழர்கள் மீதான இன அழிப்பு போரில் ஈடுபட்ட இலங்கை ஆயுதப்படையினர் நால்வர் மீது பிரிட்டன் விதித்துள்ள தடை ஈழத் தமிழர்களின் நீதிக்கான தேடலின் நம்பிக்கை கீற்று. இதனை நாம் வரவேற்கின்றோம் என்று நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் இலங்கைக்கான பிரிட்டன் தூதரகத்துக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ள அவர் அதில் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, எதிர்வரும் செப்டம்பரில் நடைபெறவுள்ள ஜெனீவா அமர்வுகளுக்கு முன்னதாக இனப்படுகொலையின் பங்குதாரர்களான நால்வர் மீது பிரித்தானிய அரசு விதித்துள்ள பயணத்தடை காலம் தாழ்த்தியதாவது தமிழர்களுக்கு நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கையை மீள அரும்பச் செய்திருக்கின்றது. இலங்கையில் குறிப்பாக வடக்கு கிழக்கு தமிழர்கள் மீது பேரினவாத அரசு வலிந்து நடத்திய போரின் போது மோசமான மனித உரிமை மீறல்கள், நீதிக்கு புறம்பான கொலைகள், சித்திரவதைகள், பாலியல் வன்முறைகளில் ஈடுபட்ட இந்த 4 பேர் மீதும் பிரித்தானிய அரசு விதித்திருக்கும் தடை சர்வதேச நீதி கோரும் பயணத்தில் தமக்கு கிடைத்திருக்கும் ஒரு சிறிய நம்பிக்கை ஒளிக்கீற்றாகவே ஈழத்தமிழர்கள் பார்க்கின்றார்கள். தமிழ் தேசிய இனத்தின் எண்ணங்களுக்கும் இறந்து போன ஆத்மாக்களுக்கும் இந்த தடை அறிவிப்பு தமக்கான நீதியின் கதவு திறக்கும் என்ற நம்பிக்கையை கொடுத்திருக்கின்றது என்றுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, இழு வலைகளை படிப்படியாக நிறுத்த முடியும், மீனவர்கள் பிரச்சனையை பேசி தீர்ப்போம், ராமேஸ்வர விசைப்படகு மீனவ சங்க தலைவர் ஜேசுராசா தெரிவிப்பு. இழு வலைகளை படிப்படியாக நிறுத்த முடியும், இந்திய இலங்கை மீனவர்கள் தொப்புள் கொடி உறவாக மீன்பிடிக்க இரு நாட்டு அரசாங்கமும் பேசி தீர்வு காண வேண்டும் என இந்திய ராமேஸ்வரம் மாவட்டத்தின் விசைப்படகு மீனவ சங்கத்தின் தலைவர் ஜேசுராசா தெரிவித்துள்ளார். வவுனியாவில் நேற்று இடம்பெற்ற இந்திய இலங்கை மீனவர் சங்க பிரதிநிதிகளின் பேச்சுவார்த்தையின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நீண்ட காலமாக இருந்து வரும் இந்திய இலங்கை மீனவர் பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டி இந்தியாவின் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருந்து வந்து 5 பேர் கொண்ட குழுவாக 4 மாவட்ட இலங்கை மீனவ சங்க பிரதிநிதிகளுடன் எங்கள் தொப்புள் கொடி உறவுகளுடன் எமது நிறை குறைகளை பேசி மகிழ்ந்தோம். அவர்களுடைய கஷ்ட நிலைகளை எங்களிடம் கூறினார்கள். எங்களுடைய கஷ்ட நிலைகளையும் நாங்கள் அவர்களிடம் கூறினோம். இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த பேச்சுவார்த்தை இருந்தது. சுமூகமாக நடைபெற ஏற்பாடு செய்த இலங்கை மீனவ சமாசத்தின் நெஞ்சார்ந்த நன்றிகள். கடந்த 9 வருடங்களுக்கு முன் 2 அரசாங்கங்களும் பேசிய பின் மீனவர் பிரச்சினை பேசப்படவில்லை. 9 வருடங்களில் 2 நாட்டு மீனவர்களும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த பாதிப்பை எவ்வாறு நிறுத்துவது என்று பேசப்பட்டது. அவர்களது கோரிக்கை இந்திய இழுவலைகளை முற்றாக நிறுத்த வேண்டும். அதனை நிறுத்தினால் கடல் வளம் பாதுகாக்கப்படும் என்று கோரிக்கை முன்வைத்துள்ளார்கள். நாங்கள் இந்த இழுவலையை படிப்படியாக குறைப்பதற்கு இந்திய மற்றும் தமிழக அரசாங்கம் ஊடாக சம்மதிக்கின்றோம் என கூறினோம். அடுத்த கட்டமாக ஏனைய மாவட்ட மீனவ அமைப்புகளும் ஒன்று திரட்டி இந்திய அரசு, தமிழக அரசு, இலங்கை அரசாங்கம் உதவியுடன் இதனை பேசி நல்லதொரு தீர்வை அடுத்த கட்டமாக எட்ட முடியும் என பேசியுள்ளோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் பொறுப்பு கூறலை உறுதி செய்வதற்கே பயணத்தடை, பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சு தெரிவிப்பு. இலங்கையில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் பொறுப்பு கூறலை உறுதி செய்வதற்கே முன்னாள் இராணுவ பிரதானிகள் உட்பட நால்வர் மீது பயணத்தடை விதிக்கப்பட்டுள்ளதாக பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. முன்னாள் இராணுவ தளபதிகளான ஜெனரல் சவேந்திர சில்வா, ஜெனரல் ஜெகத் ஜெகசூரிய, கடற்படை அட்மிரல் வசந்த கரன்னாகொட மற்றும் ஒரு காலத்தில் விடுதலை புலிகளின் அம்பாறை மட்டக்களப்பு தளபதி விநாயகமூர்த்தி முரளிதரன் ஆகியோருக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சு தெளிவுபடுத்தியுள்ளது. இதுகுறித்து கருத்து வெளியிட்டுள்ள வெளிவிவகார பொதுநலவாய மற்றும் அபிவிருத்தி விவகாரங்களுக்கான செயலாளர் டேவிட் லாமி, ஜூலை 2024 பொதுத் தேர்தலில் தொழிலாளர் தேர்தல் பிரசாரத்தின் போது இலங்கையின் யுத்த குற்றங்களுக்கு பொறுப்பானவர்கள் தண்டனையிலிருந்து விலக்களிக்கப்பட மாட்டார்கள் என வாக்குறுதி அளித்திருந்தது. அவ்வாக்குறுதியே தற்போது நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த முடிவு கடந்த கால மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்களுக்கு பொறுப்பானவர்கள் பொறுப்பு கூறப்படுவதை உறுதி செய்வதாக அமையும். இலங்கையில் மனித உரிமைகளை நிலைநாட்ட இங்கிலாந்து அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது. கடந்த கால மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்களுக்கு பொறுப்பானவர்கள் பொறுப்பு கூறப்படுவதை இந்த முடிவு உறுதி செய்கின்றது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, முல்லைத்தீவுக்கு அதிக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது, அபிவிருத்தியை உரிய காலத்துக்குள் செய்யுங்கள், பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க தெரிவிப்பு. முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு அதிக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது, அபிவிருத்தி திட்டங்களை உரிய காலப்பகுதிக்குள் நிறைவு செய்யுங்கள் என பிரதியமைச்சர் உபாலி சமரசிங்க அதிகாரிகளிடம் கோரிக்கை முன்வைத்துள்ளார். முல்லைத்தீவு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கூட்டுறவுத்துறை பிரதியமைச்சரும் ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான உபாலி சமரசிங்க தலைமையில் முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் நேற்று புதன்கிழமை நடைபெற்றது. கூட்டத்தில் தலைமையுரையாற்றிய பிரதியமைச்சர் முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு அதிக நிதி ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் அபிவிருத்தி திட்டங்களை உரிய காலப்பகுதிக்குள் நிறைவு செய்யுமாறு அதிகாரிகளிடம் கோரிக்கை முன்வைத்தார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, வடக்கு மாகாண சந்தைகளில் 10க்கு 1 விகித கழிவு முறை விவசாயிகளை பாதிக்கிறது, இது முற்றாக நிறுத்தப்படும், அமைச்சர் உறுதி. வடக்கு மாகாணத்திற்குட்பட்ட மரக்கறி சந்தைகளில் 10க்கு 1 வீத கழிவு வழங்கும் நடைமுறை அரசு சுற்றறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்ட விடயம் அல்ல என உள்ளூராட்சி திணைக்கள அதிகாரியினால் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் நேற்று முன்தினம் கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் தலைமையில் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்விலேயே மேற்குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமாகாணத்தில் இருக்கும் சந்தைகளில் விவசாயிகளினால் விற்பனைக்கு கொண்டு வரும் விளை பொருட்களை 10க்கு 1 வீத கழிவில் சந்தை குத்தகையாளர்கள் பெற்றுக்கொள்கின்றமை விவசாயிகளுக்கு அநீதி இழைக்கும் செயல் என பாராளுமன்ற உறுப்பினர்களான அர்ச்சுனா மற்றும் இளங்குமரன் ஆகியோரினால் சுட்டிக்காட்டியதற்கு பதில் வழங்கும் போதே உள்ளூராட்சி திணைக்கள அதிகாரி மேற்கண்டவாறு தெரிவித்தார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஜனாதிபதி மாளிகை விடுவிப்பு திட்ட முன்மொழிவு எதுவும் இதுவரை சமர்ப்பிக்கப்படவில்லை, நகர அபிவிருத்தி அதிகார சபை பணிப்பாளர் சுட்டிக்காட்டு. காங்கேசன்துறையில் அமைந்துள்ள ஜனாதிபதி மாளிகை விடுவிப்பு தொடர்பில் பொருத்தமான திட்ட முன்மொழிவு எதுவும் இதுவரை சமர்ப்பிக்கப்படவில்லை என நகர அபிவிருத்தி அதிகார சபை பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் தலைமையில் யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்றது. இக்கலந்துரையாடலிலேயே மேற்கண்ட தகவல் வழங்கப்பட்டுள்ளது. கடந்த ஜனவரி 31ஆம் தேதி யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் உரையாற்றிய ஜனாதிபதி, காங்கேசன்துறை ஜனாதிபதி மாளிகை தனியாருக்கு வழங்கப்படவில்லை, பொதுமக்களுக்குரிய சொத்து, பொதுமக்களின் சொத்தை பொதுமக்களுக்கு வழங்குவதே அரசின் கடமை. எனவே ஜனாதிபதி மாளிகை பொதுமக்கள் பாவனைக்கு வழங்க பொருத்தமான திட்ட முன்மொழிவு ஒன்றை முன்வைத்தால் உடன் அம்மாளிகை விடுவிக்கப்படும் என உறுதிபட தெரிவித்தார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, அதானி குழுமத்துடனான ஒப்பந்தத்தை பரிசீலியுங்கள், அரசாங்கத்திடம் ரணில் கோரிக்கை. அதானி குழுமத்துடனான ஒப்பந்தத்தை மறுபரிசீலனை செய்யுமாறு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளார். அத்தகைய திட்டத்தை நிராகரிப்பதால் இலங்கைக்கு இழப்புகளை நேரும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மேலும் அவர் கூறியுள்ளதாவது, அதானி குழுமத்தின் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டத்தை இலங்கை தொடங்குவது அவசியம் என்று சுட்டிக்காட்டினார். அதானி திட்டம் குறித்து விவாதிக்க இந்திய பிரதமர் மோடியை சந்தித்தேன். இலங்கை எவ்வளவு வழங்க முடியும் என்று அவர் விசாரித்தார். நான் ஒரு பொறியியலாளர் அல்ல, இந்த விஷயத்தில் நன்கு அறிந்தவன் அல்ல என்பதால் 25 முதல் 50 ஜிகாவாட் வரை வழங்க முடியும் என்று சொன்னேன். இந்த திட்டத்தின் மூலம் நாம் ஒரு பெரிய தொகை பணத்தை சம்பாதித்திருக்கலாம் என்று அவர் கூறினார். பணம் சம்பாதிப்பதை தவிர இலங்கை அதிக வெளிநாட்டு முதலீடுகளை எளிதாக பெற்றிருக்க முடியும் என்று ரணில் விக்ரமசிங்க கூறினார். இதை இழப்பது நமக்கு நல்லதல்ல. முடிந்தால் இலங்கை பண ரீதியாக பயனடையக்கூடிய இது போன்ற திட்டங்களை நாம் மேலும் வழங்க வேண்டும். அதானி முதலீடு செய்தால் மேலும் பல முதலீட்டாளர்கள் இலங்கையை அணுகினார் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, யாழ்ப்பாணத்தில் இராணுவ பயன்பாட்டுக்காக காணி சுவீகரிக்கும் முயற்சி தொடர்கிறது. காணிகள் விடுவிக்கப்படும் என்ற ஜனாதிபதியின் கூற்று பொய்யா? யாழ் மாவட்டத்தில் இரு பிரதேச பிரிவுகளில் பொதுமக்களின் காணிகளை இராணுவ பயன்பாட்டுக்காக சுவீகரிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. காணிகளை தமக்கு வழங்குமாறு கோரி இராணுவம் பிரதேச செயலகங்களிடம் கோரிக்கை கடிதங்களை முன்வைத்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது குறித்து மேலும் தெரிய வருவதாவது, யாழ்ப்பாண பிரதேச பிரிவு மற்றும் கோப்பாய் பிரதேச பிரிவுகளில் காணிகளை சுவீகரிக்க முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கோப்பாய் பிரதேச பிரிவில் கோப்பாய் கைதடி வீதியில் தற்போது இராணுவத்தின் பயன்பாட்டில் உள்ள 28 தனியாருக்கு சொந்தமான 11 ஏக்கர் காணியை தமக்கு வழங்குமாறு கோரி இராணுவம் கோரிக்கை விடுத்துள்ளது. அதேபோல் யாழ்ப்பாணம் பிரதேச பிரிவில் சிங்கள மகாவித்தியாலயத்திற்கு வடக்கு புறமாக தற்போது இராணுவத்தின் பயன்பாட்டில் உள்ள காணியையும் தமக்கு வழங்குமாறு யாழ்ப்பாண பிரதேச செயலகத்திடம் இராணுவம் கோரிக்கை விடுத்துள்ளது. யாழ் மாவட்டத்தில் இராணுவத்தினரின் கட்டுப்பாட்டில் தனியார் காணிகள் அடங்கலாக சுமார் 2186.93 ஏக்கர் காணி உள்ள நிலையில் மக்களின் காணிகள் மக்களிடமே கையளிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறியிருப்பதற்கு மாறாக காணிகளை சுவீகரிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளமை தொடர்பாக மக்கள் விசனமடைந்துள்ளதுடன் ஜனாதிபதியின் கூற்று பொய்யா எனவும் கேள்வி எழுப்பியுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, காணாமல் போனோர் அலுவலகத்தில் இராணுவத்திற்கு எதிராக 3742 முறைப்பாடுகள் பதிவு. காணாமல் போனோர் தொடர்பான அலுவலகத்துக்கு கிடைக்கப்பெற்றிருக்கும் முறைப்பாடுகளில் 3742 முறைப்பாடுகள் இராணுவத்தை தொடர்படுத்தியவை என அலுவலகம் தெரிவித்துள்ளது. காணாமல் போனோர் தொடர்பான அலுவலக பிரதிநிதிகளுக்கும் ஊடகவியலாளருக்கும் இடையில் நடைபெற்ற சந்திப்பின் போதே இவ்விடயம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன்போது மேலும் அவர்கள் கூறுகையில், காணாமல் போனோர் தொடர்பில் சுமார் 23,352 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அவற்றில் 3742 முறைப்பாடுகள் இராணுவத்தால் காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பானது. மேலும் 16,966 முறைப்பாடுகள் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. 2000ஆம் ஆண்டுக்கு முன்னர், 2000ஆம் ஆண்டுக்கு பின்னர் என இரு முக்கிய காலகட்டங்களை அடிப்படையாக கொண்டு விசாரணைகள் இடம்பெற்றுள்ளது. 2000ஆம் ஆண்டுக்கு முன்னர் 7406 முறைப்பாடுகளும் 2000ஆம் ஆண்டுக்கு பின்னர் 9560 முறைப்பாடுகளும் கிடைக்கப்பட்டுள்ளது. 6449 முறைப்பாடுகள் தொடர்பில் விசாரணைகள் முடிவுறுத்தப்பட்டுள்ளது என கூறினர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இஸ்ரேலை கண்டித்து பதாகை ஒட்டிய இளைஞர் கைதானார். காசாவில் இஸ்ரேலின் தாக்குதல் நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஸ்டிக்கர் ஒட்டிய இளைஞர் ஒருவர் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளதாக மனித உரிமை ஆர்வலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கடந்த 22ஆம் தேதி ஸ்லேவ் ஐலண்ட் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் அமைந்துள்ள வணிக வளாகத்தில் ஸ்டிக்கர் ஒன்றை ஒட்டியதற்காக 20 வயதான இஸ்லாமிய இளைஞர் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.